பட்டுக்கூடு பிரிச்சிட்ருக்கு. பாரு, நெற்றிக்காலேருந்து எடுத்து எல்லாம் பட்டுக்கூடு ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு மார்க்கெட் போகிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குங்க. இதெல்லாம் எடுத்தது. இப்போ பாருங்கள், எடுத்துகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் நல்ல கூடு. இதிலே தரம் பார்த்தீங்கன்னா 3 ரகமாக பிரிப்போம். இந்த கூடு பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. இது டபுள்ஸ் ரெட்டை கூடு. இது பார்த்திங்கன்னா வேஸ்ட் கூடு, யூரின் கூடும்பாங்க. ஏன்னா அழுக்கு அழுக்காக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இதெல்லாம் யூரின் கூடு. இது பார்த்திங்கன்னா 2 புழு ஒட்டுக்காக கட்டுறதுனால டபுள்ஸ் கூடு பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். இது எல்லாமே டபுள்ஸ். இதெல்லாம் நல்ல கூடு. இங்கே பாருங்கள், குட்டீஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எடுத்தாச்சு. இதுதான் ஒரிஜினல் பட்டு. இது ஒரு கூட்டோடைய நூல் பார்த்திங்கன்னா 1200 மீட்டர் வருங்க. இந்த கூடு பார்த்திங்கன்னா 2.5 கிராம் வரணும். 2 கிராம் எபோ, 2 கிராமுக்கு மேலே இருக்கணும் இதோடைய கூடு. இதெல்லாம் பாருங்கள், அழுக்கு கூடு. இதில் நூல்லேருந்து பிரிக்கிற அழுக்கு வேஸ்டேஜ். இதை அப்படியே எடுத்துகிட்டு போனால் மார்க்கெட்டில் ரேட் இருக்காது. அதனால் இதை பார்க்கறது பாருங்கள் எப்படி இருக்குது, பியூராக இருக்கும். இந்த ஒரு கூட்டோட சைஸ் பார்த்தா 2 கிராம் இருக்கும். எபோ 2 கிராம் இருந்தால் க்ரோத்து நல்லா இருக்குது.
நாளைக்கு தருமபுரி மார்க்கெட் தாங்க போகிறோம். கோலார் போகலான் இருந்தோம். கோலார் மார்க்கெட்டு தருமபுரி ரெண்டு ஈக்குவலாக போயிட்டுருக்கு. இங்க பாருங்கள், எடுத்துகிட்ருக்காங்க. எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த கையில் இருக்கிற வேஸ்டேஜ்லாம் எடுத்துகிட்டு அந்த வேஸ்டேஜ்லாம் பின்னாடி போடுறது பாருங்கள். பின்னாடி இப்போ எவ்வளோ இருக்குன்னு இது சுத்தமாக எடுக்கணும். இதெல்லாம் யூரின் கூடுங்க. இதெல்லாம் யூரின் கூடு, வேஸ்ட்டு கூடு. வேஸ்ட்டு கூடு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 200 ரூபாய் கிலோ, 200 ரூபா அந்த ரேஞ்ச் போகும். இது டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபா அந்த ரேஞ்ச் போயிட்டுருக்கும். இந்த கூடு பார்த்தீங்கன்னா அப்படி பெருசு பெருசாக இருக்கும். இங்க பாருங்கள் எவ்வளோ சைஸ் இருக்குன்னு. இதெல்லாம் டபுள்ஸ். இதெல்லாம் நல்ல பியூர். இதை பாருங்கள், வெயிலில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷைனிங் தெரியாது. காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஷைனிங் வருதுன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். Pure white. இன்னும் ஒரு 100 வலை இருக்குது, 100 நெட்ரிக்காய் இருக்குது. இந்த 100 வலையை எடுத்துட்டா நாளைக்கு காலையில் மார்க்கெட் கிளம்பிடலாம். இன்னும் இவ்வளோ தான் எடுக்கிறது இருக்குது. இதை எடுத்துட்டா அப்புறம் ரேக்கில் இருக்கிறது எல்லாம் பொறுக்கணும். ரேக்கில் நிறையா இருக்குது.
நாளைக்கு உங்களுக்கு மார்க்கெட், நாளைக்கு நான் லைவில் எவ்வளோ கூடு வந்திருக்கு என்னன்னு உங்களுக்கு ரேட்லேருந்து உங்கள் லைவில் வரேன். நாளைக்கு ஒரு 10:30 to 11க்குள்ளே நான் உங்கள் லைனில் காமிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks, நன்றி. Thanks for வாட்சிங் Villagetamil.
நீ சொல்லு. எத்தனை?